ஆசிஃபா, மெஹ்ரீன் எங்கே இருக்கீங்க? என்ன சவுண்டை காணும்? வீட்டில் யாருமே இருக்கிற மாதிரி தெரியலையே, எங்கே போயிட்டாங்கன்னு தெரியலையே. இவ்வளோ நேரம் வீட்டில் தானே இருந்தாங்க. சரி, எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல, வரட்டும். நம்ம அத்தடிக்கு கொஞ்ச நேரம் உட்காந்து வெயிட் பண்ணலாம்.
மெஹ்ரீன், மெஹ்ரீன், எங்கே இருக்கிற? இங்கே கொஞ்சம் சீக்கிரம் வாயேன். மெஹ்ரீன், மா, மெஹ்ரீன் எங்கேயாவது பார்த்தீங்களா? கூப்பிட கூப்பிட ஒரு சவுண்டையுமே காணோம்.
அதான்ப்பா நானும் பார்க்குறேன். நானும் வந்து கூப்பிட்றேன், ஒருத்தரையுமே காணோம். வீட்டில் யாரும் இல்லை போலையே, எங்கே போயிட்டாங்கன்னு தெரில.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? மெஹ்ரீனை எப்படி நான் தொலைச்சிட்டு நிற்கிறேனே.
வாமா, என்னம்மா நீ மட்டும் வந்திருக்க, எங்கே மெஹ்ரீனை காணோம்?
அது அது வந்து மாமி, மெஹ்ரீனை யாரோ கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டாங்க.
என்ன சொல்கிறீங்க மச்சி? மெஹ்ரீனை கிட்னாப் பண்ணிட்டாங்களா? என்ன நடந்துச்சு என்னன்னு சொல்லுங்க கொஞ்சம்.
அது வந்து மச்சான், இதுதான் நடந்துச்சு மச்சான். நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மெஹ்ரீனை நான் தனியாக கடைக்கு அனுப்பியிருக்க கூடாது. எல்லாமே என் தப்பு தான்.
விடுங்க மச்சி, இப்போ நம்ம பேசுறதுக்கு டைம் இல்லை. நீங்கள் வந்து அங்கே ஏதாவது விசாரிச்சு பார்த்தீங்களா?
பக்கத்தில் ஒரு பழக்கடை பாட்டிக்கிட்ட நான் விசாரித்தேன். அவங்க வந்து ஏதோ ஒயிட் கலர் காரில் தான் வந்து கடத்திட்டு போனதான் சொன்னாங்க.
ஒயிட் கலர் காரா? எனக்கு தெரிஞ்ச அந்த ஏரியாவில் ஏதாவது சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தால் நம்ம கண்டுபிடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
எல்லாமே என் தப்பு தான். நான் மெஹ்ரீனை தனியாக அனுப்பியிருக்க கூடாது. நானே கடைக்கு போயிருக்கணும்.
சரிம்மா, அழாத, அழாமல் வந்து இப்படி உட்காரு. மெஹ்ரீனை நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ஹலோ மச்சான், நான் தான் உனக்கு சொன்னேன்ல இந்த ஒயிட் கலர் காரோட நம்பரு, அது எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு மட்டும் கொஞ்சம் கண்டுபிடிச்சி சொல்லு. நான் அந்த ஏரியாவில் போய் விசாரித்தேன். அங்கே ஒரு சிசிடிவி கேமரா இருந்துச்சு. அங்கே வந்து அந்த கார் நம்பர் தெரிஞ்சிச்சு. அதை வச்சு நான் என் ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் வந்து எந்த லொக்கேஷன் சொல்லி கண்டுபிடிக்க சொல்லி. நம்ம வந்து சீக்கிரமே மெஹ்ரீனை கண்டுபிடிச்சிடலாம், யாரும் பயப்படாமல் இருங்க. ஆனால் இப்போ மெஹ்ரீன் தான் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரில.
யாருன்னு தெரியலையே, என்னை கிட்னாப் பண்ணி வச்சிருக்காங்க. இது என்ன இடம்னு கூட தெரியல. யார் இப்படிலாம் பண்றாங்கன்னு சுத்தமா புரியல.
என்ன மெஹ்ரீன், எப்படி இருக்க? சௌக்கியமா?
ஓ, நான் உன் வாயை ஒட்டி வச்சுட்டேன்ல, அதனால உன்னால் பேச முடியாது. இரு, நான் அதை ரிமூவ் பண்ணுறேன்.
ஏய், யார் நீ? நீ எதுக்கு என்ன கடத்தி வச்சிருக்க?
போதும், இதோட நீ பேச வேணாம். இரு, உன் வாயை திருப்பி ஒட்டிடுறேன். நான் யார் நான் கேட்டேன்? இரு, நான் யாருன்னு உனக்கு இப்போ காட்டுறேன். உன் ரியாக்ஷனை பார்த்தா நீ என்னை கண்டுபிடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆமாம், நானே தான். அன்னைக்கு காலேஜில் உன்னால தான் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு போனான். அதுக்கெல்லாம் பழி வாங்க வேணாம். அதுக்கு தான் நான் உன்னை இப்போ கிட்னாப் பண்ணி வச்சுருக்கேன். இன்னைக்கு பாரு, உன்னை நான் எப்படிலாம் டார்ச்சர் பண்ணுறேன். இப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு இரு. நான் இப்போ வெளியே போய் உன்னை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணலாங்கிற ஒரு நல்ல ஐடியாவோட வர்றேன்.
என்னது, நானா? நான் அப்படி செஞ்ச மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லையே. ஆனா என் பேர் கரெக்டா சொல்றான். ஆனா இவன் யாருன்னு நினைச்சு என்ன கிட்னாப் பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே. என்ன வெளியே போனவன் திடீர்னு பறந்து வந்து விழுறான்? என்ன நடக்குது இங்க?
உண்மை காதல் யாரென்றால் உன்னை என்னை சொல்வேனே நீ.
ஏண்டா டேய், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா ஏன் பொண்டாட்டியவே நீ கிட்னாப் பண்ணியிருப்ப? யாரா அது என்ன அடிச்சது? நீதானா? உன்னை ஏய், என்ன என் மேலே நீ கை வைக்க வர்ற? என் மேலே நீ கை வச்சிருவியோ? தொலைச்சிருவான் உன்னை. ஆமாம் மெஹ்ரீன், உனக்கு ஒன்றும் இல்லையே. இரு, நான் வந்து உனக்கு கட்டை ஊத்து விட்றேன்.
என்னங்க பின்னாடி பாருங்க.
எவ்வளோ தைரியம் இருந்தா நீ என்னையே அடிச்சிருப்ப. அதுக்கு தான்டா இது. நல்லா வாங்கு. ஐயோ, போலீஸ் வந்துருச்சுல, நான் எஸ்கேப். மெஹ்ரீன், உனக்கு ஒன்றும் இல்லை இல்லைம்மா? நான் தான் போலீஸ் மாதிரி சவுண்டு கொடுத்துட்டு உள்ளே வந்தேன். இரு, நான் வந்து உன்னோட கட்டை ஊத்து விட்றேன்.
மச்சான், என்ன விடுங்க. அங்க பாருங்க உங்க தம்பி எப்படி கிடக்குறாங்கன்னு சொல்லிட்டு.
ஃபயாஸ், உனக்கு என்னம்மா ஆச்சு?
ஐயோ, என்ன இவ்வளவு ரத்தம் போகுது? என்னங்க கொஞ்சம் கண்ணை திறந்து என்ன பாருங்க.
ஃபயாஸ், ஃபயாஸ், இங்கே பாருமா, கண்ணை திறந்து என்ன பாரு. இவன் கண்ணை திறக்கிற மாதிரி தெரில. இதுக்கு மேலே நம்ம லேட் பண்ண வேணாம், சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
யாராவது இருக்கீங்களா? டாக்டர், நர்ஸ் யாராவது இங்கே வாங்க.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, யார் நீங்கள்? உங்களுக்கு என்ன வேண்டும்?
டாக்டர், என்னோட தம்பிக்கு அடிபட்டுருச்சு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
வார்ட் பாய், சீக்கிரம் அந்த பேஷண்ட்டை எமர்ஜென்சி வார்டு கொண்டு வாங்க, சீக்கிரம், குயிக். ஓ my God, என்ன எவ்வளோ பிளட் வந்திருக்கு. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் இந்த பிளட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணலாம். பிளட் க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண வந்துட்டே இருக்கு. நர்ஸ், இன்னொரு டிஞ்சர் எடுத்துட்டு வாங்க. ஓ நோ, என்ன பேஷண்ட்டுக்கு இப்படி மூச்சு திணறுது? சீக்கிரம் அந்த ஆக்சிஜன் மாஸ்க் எடுங்க. ஒரு வழியா இவங்களுக்கு இப்போ கண்ட்ரோல் ஆயிடுச்சு. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் பேண்டேட் போட்டுடலாம். ஓகே, இப்போ இவங்க பெட்டராக தான் இருக்காங்க. நம்ம ட்ரிப்ஸ் போட்டுட்டு இவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு சொல்லிடலாம். எக்ஸ்கியூஸ் மீ, இங்கே ஃபயர்ஸோட அட்டண்டர்ஸ் யாரு?
நாங்கள் தான் மேடம், என்னாச்சு சொல்லுங்க.
பேஷண்ட் இப்போ ஓகே, நார்மல் ஆயிட்டாங்க. நீங்கள் வந்து அவங்க கொஞ்சம் மயக்கத்தில் இருக்காங்க, பார்க்குறதுனா டிஸ்டர்ப் பண்ணாமல் போய் பாருங்கள்.